என்னம்மா என்னம்மா என்னாச்சு? ஏன் இப்படி பாக்குற? தியேட்டர்ல ஏதாவது கலாட்டாவா? யாராவது ஏதாவது சொன்னாங்களா? சொல்லுடா கண்ணு, சொல்லுமா.
அக்கா, நீ இவ்வளவு கேள்வி கேக்குறியே, நான் ஒரே ஒரு கேள்வி கேக்குறேன், அதுக்கு மாத்திரம் பதில் சொல்லு. மகாபலிபுரத்துல என்ன நடந்தது சொல்லுக்கா.
மகாபலிபுரம் மல்லிகா, தயவு செய்து அதை பத்தி ஒண்ணும் கேட்காதும்மா.
அங்கே ஏதோ பயங்கரம் நடந்திருக்கு. அங்க பார்த்த வக்கீலையும் டாக்டரையும் தியேட்டர்ல பார்த்தேன். நான் இருந்துட்டதாக அவங்க சொல்றாங்க. என்னக்கா இதெல்லாம் நாடகம்? நீங்க எல்லோருமா சேர்ந்து என் வாழ்க்கையே மர்மமாக்கிட்டீங்க. என்ன பொம்மையா ஆட்டி வச்சு ஏதோ சதி செய்திருக்கிறார் அத்தா. சொல்லுக்கா, என்ன அது?
அத்தான் செய்த சதி இல்லம்மா, ஆண்டவன் செய்த சதி. தன் மேல காட்டுற பக்தியை விட தாலி மேல அதிக பக்தியை காட்டும்படியா பெண்களை படைச்சிட்டான் கடவுள். அந்த தாலிக்காக, என்னுடைய சுயநலத்துக்காக உலகம் அறியாத உன்னை கருவியாக்கி கண் கலங்க வச்சுட்டு நீ காரணம் தெரியாம துடிக்கிற, நான் அதை சொல்ல முடியாம தவிக்கிற தடுமாறு.
அழாதக்கா, அழாத. நீ சிரிக்கணுங்கிறதுக்காகத்தான் நான் எவ்வளவோ பாடுபட்டிருக்கேன். கற்பனை செய்து பார்க்க முடியாத காரியத்தை எல்லாம் செய்திருக்கேன்.
ஆமாம்மா, ஆமா, அதனாலதாம்மா சொல்றேன், காரணத்தை கேட்டு உன் தியாகத்துக்கு விலை பேசாத. மல்லிகா, என்ன நம்புமா, உன் வாழ்க்கையில மலர் தூவ முடியாட்டாலும் மண் தூவ மாட்டேன். நீ இனிமே என்ன எது கேட்டாலும் என்ன சித்திரவதை செய்யறதாம்மா அர்த்தம்.
இல்லக்கா, நான் எதுவுமே கேட்க மாட்டேன். சத்தியமா எதுவுமே கேட்க மாட்டேன்க்கா. நீ அழாதே அக்கா, அழாத.
இல்லம்மா.
மல்லிகா, ஏய் மல்லிகா, நீ இன்னும் புறப்படலையா? கார்ல எல்லாரும் காத்துட்டு இருக்காங்க, ட்ரெயினுக்கு டைம் ஆகல.
ஆமாமா, ட்ரெஸ் எல்லாம் ரெடியா எடுத்து வச்சிருக்கேன், சீக்கிரம் புறப்படுமா. சரி வா.
கோபால், நீலா சாகவே இல்லை. அவதான் இவன். அதே உருவம், அதே பேச்சு, அதே பாவம்.
எப்படி இருக்க முடியும் ரவி? அவ்வளவு உயரத்துல இருந்து கீழே விழுந்ததை நம்ம ரெண்டு பேரும் தானே பார்த்தோம். நாடி துடிப்பு இல்ல, ஹிருதயம் நின்னு போச்சுங்கிறத நான் தானே சர்டிஃபை பண்ணேன். நம்ம ரெண்டு பேர் கண்ணு முன்னால தானே அந்த உடலை எரிச்சாங்க.
ஆமா, அதுவும் உண்மைதான். நானும் கூட தான் பார்த்தேன். கோபால், அப்ப இவ யாரு?
இவ யாரோ, இவளுக்கு அவளுக்கு சம்பந்தமே கிடையாது.
கோபால், ரெண்டு பேருக்கு ஒரே மாதிரி உருவம், நிறம், குரல் எல்லாமே இருக்கலாம். ஆனா நீலாவுக்கு ஏற்பட்ட மாதிரி காயம் இவன் முதுகிலையும் அதே இடத்துல எப்படி ஏற்பட்டிருக்க முடியும்?
இதுதான் எனக்கும் புரியல ரவி.
ஆனா எனக்கு புரியுது.
மாமல்லபுரத்துல ஏதோ மர்மம் நடந்திருக்கு. நம்ம ரெண்டு பேரையும் நல்லா ஏமாத்திட்டாங்க. கோபால், நீலா சாகவே இல்லை. அவதான் மல்லிகாங்கிற பேர்ல இருக்கான்னு நான் நிச்சயமா நம்புறேன்.
அப்போ செத்தவ யாரு?
அதைத்தான் நாம் கண்டுபிடிக்கணும்.
நாம கண்டுபிடிக்கணுமா? இதுதான் நம்ம வேலையா?
என்னப்பா பைத்தியம் மாதிரி பேசுற? நீ ஒரு டாக்டர், ஒரு பொண்ணு செத்ததா சர்டிபிகேட் கொடுத்திருக்க, நான் ஒரு வக்கீல், அதுக்கு சாட்சியா இருந்திருக்கேன். இப்ப எல்லாமே பொய்ன்னு தெரியுதே.
அதுக்காக என்ன செய்யணும்னு சொல்ற?
உண்மையை நாம் தான் கண்டுபிடிச்சாகணும். அது சரி, அந்த பெண்கள் மைசூருக்கு போறதா பேசிட்டாங்கல்ல, உடனே நாமும் மைசூருக்கு போய் தீரணும்.
இன்னைக்கே புறப்படுறதா சொன்னாங்க.
ஏற்பாடு செய்.
மொட்டை, இப்பத்தாண்டா என்னுடைய நெடுநாளைய கனவு நனவாச்சு. இவ்வளவு பெரிய மாளிகைக்கும் என் அண்ணனுடைய ஏராளமான ஆஸ்திக்கும் இனிமே நான் தாண்டா அதிபதி, நான் தான் ராஜா.
ராஜா பக்கத்துல இருக்க ராணியை அழைச்சிக்கிட்டு வரட்டுமா எஜமா? இந்த அம்மா டான்ஸ் ஆட மைசூருக்கு போயிட்டாங்க.
வீட்டை விட்டு வெளியே போக கூடாதுன்னு அவகிட்ட எத்தனை தடவை சொல்லி இருக்கிறேன். மொட்டை, புறப்படு மைசூருக்கு.
நீங்க எல்லாம் எங்க வந்தீங்க?
மல்லிகா, பொது நிகழ்ச்சிகள் எதிலையும் கலந்துக்க கூடாதுன்னு உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கிறேன். நீ எதுக்காக நடனம் ஆடணும்? யாருக்கு சம்பாதிச்சு போடணும்? இன்னைக்கு நான் ஒரு பெரிய கோடீஸ்வரன், கௌரவமான, என்கிட்ட ஏராளமா பணம் இருக்கு, எக்கச்சக்கமா சொத்து இருக்கு.
ஆனா எனக்கு நிம்மதி இல்லையே. அதனாலதான் கற்ற கலையில கவலையை மறக்கிறேன்.
பைத்தியம், உனக்கு குடும்ப கலை தெரியாது. கணவனும் மனைவியுமா அழகான குழந்தைகளை பெற்று ஆனந்தமா வாழ்க்கை நடத்தணும், அதுலதான் நிம்மதி.
கேட்கறதுக்கு சுவையா இருக்கு. குழந்தைய குடும்பம் எனக்கு வேணும்னு சொல்றீங்களே, உங்களோடு வாழணும்னு இரவு பகலா கனவு கண்டுகிட்டு இருக்கிற எங்க அக்காவுக்கு அந்த ஆனந்தம் வேண்டாமா? இது உங்க கண்ணுக்கு தெரியலையா? அதை ஏன் இப்படி தள்ளி போட்டுக்கிட்டே போறீங்க?
இல்ல மல்லிகா, அதை நான் மறக்கல. உங்க அக்காவுக்கு கல்யாணம் நடக்கணும்னா ஒரு நிபந்தனை. உன் கழுத்துல என்னைக்கு மாலை விழுதோ அன்னைக்கு தான், அதே முகூர்த்தத்துலதான் உங்க அக்காவுக்கு நான் தாலி கட்டுவேன். என்ன சொல்றேன்? மாப்பிள்ளைய பார்க்கட்டுமா?
வேண்டாம், எனக்கு இப்ப கல்யாணமே வேண்டாம்.
ஏன், யாரையாவது விரும்புறியா? சொல்லு, நான் ஒன்னும் தடுக்க மாட்டேன்.
அவளை கொஞ்சம் யோசிக்க விடுங்க. முதல்ல அவளை ஊருக்கு கூட்டிட்டு போலாம், அங்க போய் பேசிக்கலாம்.
நோனோ, மல்லிகா இந்த ஊர்லயே தான் இருக்கணும். அவளுக்கு நல்ல இடமா பார்த்து கல்யாணம் செய்து வைப்போம். ராணி மாதிரி வாழ எல்லா வசதியும் செஞ்சு கொடுப்போம். மல்லிகா, நல்லா யோஜனை பண்ணு. நீ ஒரு முடிவுக்கு வர்ற வரைக்கும் நான் இங்கேயே தான் இருப்பேன்.
7ஆம் நம்பர் அது எப்படி 5க்கு அடுத்தது 7 வருது? 6 எங்க? அங்க இருக்குது 6ஆம் நம்பரு. சரதான், அதுக்கப்புறம் கட்டின ஊடா இருக்குது. எப்படியோ நமக்கு வேண்டியது 7. மோகினி, ஐயோ அவங்க அப்பா எல்லாம் வர்றான்.
யாராவே?
ஐயா, கண்ணில்லாத கபோதி
எனக்கு கண்ணு தெரியலன்றத கதவை தட்டி சொல்றியா? மரமண்டை,
மறந்தாங்க அது. ஐயா, நான் எங்க இருக்கிறேன் ஐயா? பசி உயிர் போகுது. காலையில சாப்பிட்டது.
நீ காலையில சாப்பிட்டியா?
நீங்க இன்னும் சாப்பிடலையா ஐயா? என் மேல கருணை வச்சு ஏதாவது தர்மம் போடுங்க ஐயா.
தர்மமா? போடா போ. உன்ன மாதிரி பிச்சைக்கார பையனுக்கு பிச்சை போடுறதை விட
நீங்களே பிச்சை எடுக்கலாம் போல் இருக்கா?
போடா முட்டா.
இல்லையா, இங்க 1 ரூபாய் கிடக்குதே, இது உங்களுதா?
எங்க ஒரு ரூபாயா?
இதோ
எங்கடா? ஏய் தொடாத நகரு. எங்க எங்க ஒரு ரூபா? ஏய் யாரும் வராது, கிட்ட வராதீங்க. ஒரு ரூபாய் எங்க எங்க எங்கயா? எங்க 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 எங்க?
இன்னும் வா,
ஏய் ரூபா நோட்டா வெள்ளி ரூபாயா?
இந்த இங்கதான்.
எங்க எங்க எங்கயா?
இன்னும் கொஞ்சம் முன்னால, இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், அப்படி, அவ்வளவுதான். இவன் எந்திரிக்கிறது 1 மணி நேரம் ஆகும். கையில மாவு கொடுத்தா கோலமே போடுவார் போல் இருக்கு. மோகினி,
ஐயோ, நீங்களா?
ஏன் கத்துற? உங்க அப்பா காது நல்லா கேட்கும்.
அப்பா எங்க?
தேடிட்டு இருக்காரு.
எதை தேடுறாரு?
மாப்பிள்ளை தேட வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் தான் மண்ணை தேட வச்சிருக்கிறேன்.
எனக்கு என்னமோ எல்லாமே ஒரே கனவு மாதிரி இருக்குங்க. நீங்க வருவீங்களோ மாட்டீங்களோன்னு எனக்கு ஒரே கவலையா போச்சு.
மோகினிக்கு கவலையா? அதனால தான் இவ்வளவு கணக்குறியா? என்ன பார்த்தா உனக்கு வேடிக்கையா இருக்கா?
ஏன் இப்படி கேக்குறீங்க?
மிருக காட்சியாள பாக்குற மாதிரி பாக்குறிய, காதலனை பாக்குற மாதிரி பார்க்க மாட்டேங்கிறியே.
போங்க.
மோகினி, ஏதாவது பேச.
என்ன பேசுறதா? பேச வேண்டியதெல்லாம் தான் பேசியாச்சே. ஏன் அழுறீங்க?
எலும்பு வலிக்குது, கையெடு. பேசியாச்சா? அதே திருப்பி பேசுவோமா? மோகினி, மகாபலிபுரத்துல என் கண்ணே அந்த குரங்கு சிலைக்கு பக்கத்துல நின்றுட்டு பேசுனே, அதெல்லாம் கவனிச்சியா?
ஆமா, ஓஎஸ், ரொம்ப நல்லா இருந்ததுங்க.
எப்படி இருந்தது? என் பேச்சு தானே?
இல்ல, அந்த குரங்கு.
அப்போ நீ என் பேச்சு கவனிக்கவே இல்லையா?
போங்க மக்கு.
உனக்கு எப்படி தெரியும்?
நான் உங்களையே தானே பாத்துக்கிட்டு இருந்தேன்.
என்ன சார் பாத்துக்கிட்டு இருக்கிறீங்க?
யாரா நீ? எங்கடா பணம்?
எங்க பணமா? பொண்ணை கட்டி கொடுத்து நீங்க எல்லாம் பணம் தரதா சொன்னீங்க.
என்னது பொண்ணை கட்டி கொடுக்கறதா? யாரா நீ?
மகாபலிபுரம் கைடு.
மகாபலிபுரம். ஏ தொப்பித்தலையா, வா மாப்பிளே, உன்னதான் தேடிட்டு இருக்கிறேன்.
வந்துட்டேன் மாமா. மண்ணுக்குள்ளையா? அதுக்குள்ளையுமா? நான் இங்க நிக்கிறேன். என்ன வாசல்லையே நிக்க வச்சு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? இது நம்ம வீடு தானே?
ஆமா, இது எங்க வீடுதான். எங்க அப்பாவுக்கு நிலம் இருக்கு, தோட்டம் இருக்கு, மெழுகு பொம்மை கம்பெனி இருக்கு.
என்ன இருந்து என்ன பண்றது? உங்க அப்பனுக்கு கண் இல்லையே.
கண்ணல்லாட்டி என்ன, கண்ணான பொண்ணுதான் நான் இருக்கனே.
பாவம், அந்த பொண்ணுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலையே.
அதுக்குத்தான் நீங்க இருக்கீங்களே.
கூடவே உங்க அப்பனும் இருக்கிறானே, அவனுக்கு தெரியாம கல்யாணம் பண்ணிட்டா சட்டத்துக்கு விரோதமா கல்யாணம் பண்ணிட்டோம்னு ஜெயில போட்டுருவானுங்களே.
ஒரே அறையில போட்டாலும் பரவாயில்லை, தனித்தனியா போட்டுருவாங்களே.
இப்ப என்ன செய்யறது?
புடவைய காய போடுறது.
இந்த வேலையெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் வச்சுக்க. சும்மா பேசிட்டே இருந்தா என்ன அர்த்தம்?
இருங்க, எங்க அப்பா போய் தயார் பண்றேன்.
இந்தா, நான் தயார், நீ தயாரா? உதவாங்கிறதுக்கு அப்படின்னு உங்க அப்பா கேட்டா என்ன பண்ணுவேன்?
ஐயோ ஐயோ, இல்லவே இல்லை.
ஏன் முள்ளு குத்திச்சா?
எங்க அப்பாவுக்கு நான் ஒரே ஒரு கேள், அதுவும் பொண்ணா போயிட்டேன். கவலைப்படாதீங்க, நான் எங்க அப்பா கிட்ட போய் பேசி உங்களை கூப்பிடுறேன்.
இந்தா, நீ கூப்பிட்டா பத்தாது, உங்க அப்பா என்ன பார்த்து மாப்பிள்ளைன்னு கூப்பிடணும்.
ஓகே.
அட கடவுளே, காதலுக்கு தான் கண்ணு இல்லைன்னு கேள்விப்பட்டிருக்கிறேன். காதலியோட அப்பனுக்கு கண்ணு இல்லைங்கிறத நான் இப்பதான் பாக்குறேன். நமக்கு வர்ற கிராய்க்கெல்லாம் இப்படித்தான் வாய்க்கும்.
ஆஹா, என் மகளுக்கு இப்பேற்பட்ட மாப்பிளை வாச்சது என் அதிர்ஷ்டமே அதிர்ஷ்டம்.
போக போக ரொம்ப அதிர்ஷ்டம்.
மாப்பிளை கொஞ்சம் இங்கே நில்லுங்க, என் மக கிட்ட சொல்லி உங்களை மரியாதையோட அழைச்சிட்டு போறேன். இங்கே நில்லுங்க,
அது வரைக்கும் வாசல்லே வா, கொஞ்சம் சீக்கிரம் வந்துருங்க.
சொல்ல போறேன்.
அப்பா, நான் கூட உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போறேன்ப்பா.
உனக்கு கல்யாணம் செய்ய போறோமா?
கல்யாணமா?
ஆமா, நீ விருப்பப்பட்ட மகாபலிபுரத்து பையனே தான். அவன் இப்ப எங்க இருக்கான் தெரியுமா?
எங்க இருக்காருப்பா?
இதே இடத்துல உனக்காக காத்துக்கிட்டு இருக்கிறாம்மா.
அது எப்படிப்பா உங்களுக்கு தெரியும்?
எனக்கு தெரியாதா என்ன? இத பாரு, இப்ப நான் கூப்பிட்டுமா?
இருங்கப்பா, நானே கூப்பிடுறேன்.
நீ கூப்பிடாத, நீ பொம்பளை பிள்ளை, உனக்கு கூச்சமா இருக்கும். இத பாருமா, நான் கூப்பிடுறேன், நான் கூப்பிடுறேன். மாப்பிள்ளை வேணாம், இரு, நீ கண்ணு முடிக்க, கண்ணு முடிக்க, கண்ணு முடிக்க சொல்றேன், முடிக்க, நான் கூப்பிடுறேன். மாப்பிள்ளை, மாப்பிள்ளை, ஏன் நிக்கிறீங்க? வாங்க, வெட்கப்படாதீங்க.
நீயா? ஏன்டா தாத்தா தலையை போடுறதுக்கு இருக்காரு, தஞ்சாவூர் போறேன்னு சொன்னேன், இவன் தான் தாத்தாவா?
பாட்டி செத்து போச்சு, பாம்பேக்கு போற முடியும். இதெல்லாம் பாட்டியா?
நிறுத்தியா?
அவனை விடு.
போன பக்கம் பல்ல உடைச்சிருவேன். யார் பத்தியா பாட்டினே?
அயோக்கிய பையல, போற.
நீங்க சும்மா இருங்க.
என்னப்பா இது, இந்த மாப்பிள்ளையா?
ஏமா இவன் தாமா மகாபலிபுரத்துல தொப்பி போட்ட மாப்பிள்ளை.
யோ குருட்டு மாமனாரே, மாப்பிள்ளைன்னு சொன்னா படிப்பு வேண்டாமாயா, அழகு வேண்டாமாயா, தொப்பி இருந்தா போதுமா?
இவ்வளவு உனக்கு இருக்காடா?
யாரை கேட்டா என் தொப்பி எடுத்த? எப்ப எடுத்த?
நீ தூங்குனா நான் எடுத்தேன்.
தூங்கும் போது தொப்பி எடுத்து தலையில வச்சுக்கிட்டு என் தலையில கையை வைக்கிறியா? இல்லறா, இங்க பாருடா. டேய் தேவா, நம்ம ரெண்டு பேரும் ஒரே இடத்துல தொழில் பண்றோம், ஒரே இலையில சாப்பிட்டோம், ஒரே பொய்யை சொல்லி வயிறு வளர்த்திருக்கிறோம்.
என்னடா வாசு, ஒன்னா தூங்கணும், ஒன்னா சுத்திக்கிட்டு இருந்தோம், ஆமா,
ஒரே பொண்ணுக்காக போட்டி போடுற தப்பு தானே?
தப்புதான்.
போயிடு.
நான் வாசப்படி வழியா வந்தேன்.
நான் வீட்டுக்குள்ள இருந்தே வந்த மாட்டா.
இல்ல, நீ கொல்ல பக்கமா வந்த.
சொல்லப்பட்டாதரா மரியாதையா போயிடு.
தொல்லை பண்ணாத, நீ போயிடு.
போக மாட்டேன்.
நீ போக மாட்ட. வாசு,
ஓ வாசுதேவா, அயோக்கியம்.
என்னப்பா நீங்க? வாங்கப்பா.
யாராவன் தொப்பி தலையனா வெறும் தலையனா?
தொப்பியோட வந்த உங்க மாப்பிள்ளை தான்.
சந்தோஷம் சந்தோஷம்.
என்னப்பா சந்தோஷம்? பை தெரியுது. நான் விரும்புறது அந்த மூஞ்சி, இந்த மூஞ்சி இல்ல.
நான் மூஞ்சி எங்கம்மா பார்த்தேன்? நீ தானே சொன்ன தொப்பி தலையனை காதலிக்கிறேன்னு சொல்லி. இத பாரு, இவன் தான் தொப்பி தலையன்.
போங்கப்பா, எனக்கு கல்யாணமே வேண்டாம்.
ஐயோ, கல்யாணம் வேண்டாமா? நான் இந்த தொப்பி தலையனுக்கு உன்னை கட்டி வைக்கிறதாக வாக்கு கொடுத்துட்டேனே, இது தவறா என் கண்ணை வச்சு போடுவேமா?
ஏய்யா, உனக்கு இன்னொரு தரம் கண்ண வைக்கணுமா? இப்பவே மாப்பிள்ளை யாரும் மகன் யாரும் தெரியாம தடவற.
ஐயோ, எனக்கு பைத்தியமே பிடிச்சிடும் போல இருக்கே.
பைத்தியம் உனக்கு இனிமேதான் பிடிக்கணுமா?
டேய் பேசாதீங்களா. கண்ணு தெரியாத ஒரு வீட்டுல வந்து கலாட்டா பண்றீங்களே, உங்களுக்கு மானம் இல்லை, ரோஷம் இல்லை, வெட்கம் இல்லை.
யோ, மானத்தை பத்தி வெக்கத்தை பத்தி நீ ஏன் பேசுற? நீ ஏன் புடவைக்குள்ளார சுத்துற?
டேய் பேசாதே. என் மகளுக்கு இப்ப கல்யாணம் கிடையாது. உங்க ரெண்டு பேர்ல யாருக்கு என் பொண்ணை கட்டி வைக்கிறதுன்னு நான் தனியா இருந்து யோசனை பண்ணி ஒரு முடிவு கட்டுறேன். அது வரைக்கும் யாரும் பேசப்படாது, பேசப்படாது.